ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதி 6ஆம் பாசுரம். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகளன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. இதனோட அர்த்தம் இப்படி வச்சுக்கலாம். நற்சொற்களோடு நற்கருத்தினை சேர்த்து நற்கவிகள் ராமானுசரை அன்போடு வாழ்த்துவர். அதுதான் இசை. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை. அப்படி வாழ்த்துவார்கள். அப்படி வாழ்த்துகின்ற ராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால், எனக்கு அறிவில்லை, அறிவின்மையால் கவிகளின் நயத்தை உணர முடியாத பாவி நெஞ்சனாகிய நானும் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. பாவி நெஞ்சனாகிய நானும் ராமானுசரது பெருங்கீர்த்தியை பேசிட முயல்கின்றேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சுலபமான பாசுரம் தான், அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை நூறு தரம் படிச்சுடலாம். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தி இல்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. இதில் ஏழாம் பாசுரத்திலையும் பார்க்கலாம். மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கு இனி யாதும் வருத்தமன்னே.
மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியவின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கு இனியாதும் வருத்தமன்னே. மொழியை கடக்கும் பெரும்புகழான், மொழியினால் சொல்ல முடியாத அளவு பெரும்புகழை உடையவர் ராமானுஜர். அதுதான் அப்படி சொல்கிறார், மொழியை கடக்கும் பெரும்புகழான். அதுக்கப்புறம் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின். இந்த முக்குறும்பாம் குழி அப்படிங்கிறது என்னன்னா, நம்மை வஞ்சிக்கும் செல்வ கல்வி மற்றும் குலச்செருக்குகள். நம்முடைய செருக்குகள், நமக்கு மூணு வகையான செருக்குகள் இருக்கலாம். நம்முடைய கல்வி நமக்கு செருக்கை தரலாம், நம்முடைய செல்வம் நமக்கு செருக்கை தரலாம், குலம் செருக்கை தரலாம். இந்த மூன்று, இந்த முக்குறும்பு, இந்த மூன்று செருக்குகள் என்கிற குழியை கடந்தவர் கூரத்தாழ்வான். அவருடைய திருவடிகளை அடைந்தபின், அதான் எழுதியிருக்கீங்க. என்ன இருக்கு? வஞ்சிக்கும் செல்வ கல்வி மற்றும் குலசெருக்குகளான மூன்று குழிகளிலிருந்தும் மீண்ட கூரத்தாழ்வார் திருவடியடைந்து கூடிய பின், அதற்கு பிறகு பழியை கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி, நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கும், நம்மை பழியிலிருந்து கடத்தும் இராமானுசரது புகழ் பாடி, அவருடைய புகழ்களை பாடி அல்லா அல்லா வழியை கடத்தல், தீய வழிகளிலிருந்து நாம் மீள்வோம். எனக்கேதும் வருத்தமில்லை இனியாதும் வருத்தமன்னே. அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். இதில் வஞ்ச முக்குறும்பாங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு இந்த செருக்குகள் இருக்கக்கூடாது. கல்வியினால், செல்வத்தால், குலத்தால் அப்படின்னு நாம் மேம்பட்டவன் அப்படின்னு ஒரு செருக்கு வரலாம், நமக்கு இருக்கலாம் தெரியாமல் நமக்குள்ள. அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த பாசுரத்தில் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். அப்புறம் கூரத்தாழ்வன் அந்த செருக்கு ஏதும் இல்லாதவர் என்பதும் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். பாசுரம் ஒருத்தன் படிச்சிடலாமா? மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கு இனியாதும் வருத்தமன்னே. இப்போ எட்டாம் பாசுரத்தையும் பார்த்துடலாம்.
எட்டாவது பாசுரம் இப்படி இருக்கு. வருத்தம் வருத்தம் புரவி இருள் மாற்ற எம் வருத்தும் புற இருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் கருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத்திரித்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் இராமானுசன் எம் இறைவனே. வருத்தும் புற இருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத்திரித்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் இராமானுசன் எம் இறைவனே. முதலாழ்வார்களில் முதல்வரான பொய்கை ஆழ்வாரை பற்றி சொல்கிறார். அவர் என்ன வையம் தகழியா அதை பற்றி சொல்கிறார். அர்த்தம் இப்படி பண்ணிக்கலாம். நம்மை வருத்தும் உலக விஷயங்களின் ஈடுபாடு என்கிற இருள் விலக. இவர் எப்படி வருத்தும் புற இருள் மாற்ற, இந்த புறங்கிறது இந்த உலக விஷயங்களில் உள்ள ஈடுபாடு என்கிற அஜ்ஞானம் என்கிற இருட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. புற இருள் மாற்ற பொய்கையாழ்வார் வேதத்தின் கருத்தையும் செந்தமிழையும் இணைத்து ஒன்றனத் திரித்து ஏற்றிய ஞான விளக்கை. இதுவரையிலும் புரியுதா உங்களுக்கு? வருத்தும் புற இருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றனத் திரித்து அன்று எரித்த திருவிளக்கு அப்படின்னு பிடிக்கிறது. திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன். அந்த விளக்கை எப்பயும் ராமானுஜர் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ராமானுஜன் எம் இறைவனே, எம்முடைய இறைவர். அதுதான் புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மறையின் குருத்தின் பொருளையும், அரை குருத்துன்னா அதனோட சேர்க்கை எல்லாம் மறை, நான்கு மறைகளுடைய பொருளையும் புரிஞ்சுக்கலாம் நம்ம. புரிஞ்சுங்களா? அந்த குரூப்போட பொருள். அதே மாதிரி அந்த பொருளையும் செந்தமிழையும் சேர்த்து ஒன்றாக திரித்து ஒரு திரி வச்சு அந்த விளக்கை ஏற்றினார் பொய்கை ஆழ்வார். அந்த விளக்கை ராமானுஜர் மனதில் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பரமன் ராமானுஜன் நமக்கு இறைவன் அப்படின்னு சொல்கிறார். சேர்ந்து படிக்கலாம் பாசுரத்தை. வருத்தும் புறையுருள் மாற்ற மறுத்தும் புற இருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத் திரித்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் இராமானுசன் எம் இறைவனே. இப்போ ஒன்பதாவது பாசுரத்தையும் பார்த்துடலாம். இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து இம்மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடிதாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறைவனை காண தயாராகும் இதயத்தின் இருள் அகல. இறைவனை காணும் இதயத்து, காணும்னே போட்டிருக்கு, இதயத்தை பார்க்கிற இதயம் இல்லை, பெருமானை பார்ப்பதற்கு மனக்கண்ணால் பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிற இதயம், அதனுடைய அஜ்ஞானம் என்கிற இருள்கட ஞானமென்னும் நிறை விளக்கேற்றிய, ஞானமென்னும் அறிவு விளக்கேற்றிய பூதத்தாழ்வார் திருவடிகளை தன் உள்ளத்து உரைய வைத்திருக்கும் ராமானுஜன். பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உரைய வைத்தாளும் இராமானுசன். அப்படிப்பட்ட ராமானுஜருடைய புகழோதும் நல்லார், அவருடைய புகழை பேசுகின்ற பெரியோர்கள் அவர்கள்தான் மறையினை காத்து வேதங்களை காப்பார்கள். இந்த மண்டகத்தே மன்ன வைப்பாரே, இந்த மண்ணுலகில் அவைகளை நிலைநிறுத்தும்படி செய்வார்கள். எதை? வேதங்களை யார் பண்ணுவாது? அந்த பூதத்தாழ்வார் திருவடிகளை நெஞ்சத்து உறைய வைத்தாளும் கிராமானுசன் புகழ்வோதும் நல்லோர் வேதத்தை நிலைநிறுத்துவார்கள். அதான் அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை இன்னொரு படிச்சுடலாமா? இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானமென்னும் நிறை விளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் இராமானுசன் புகழ்வோதும் நல்லோர் மறையினை காத்து இம்மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. இது 10வது பாசுரத்தையும் பார்த்துருவோம். மன்னிய பேரிருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. மன்னிய பேருருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. மன்னிய பேருருள் மாண்டவின், இந்த உள்ளத்தை மண்டி கிடக்கிற அஜ்ஞானம் என்ற இருள் போன அப்புறம் யாரை பற்றி சொல்கிறார்? கோவலுள் மாமலராள் தன்னோடு மாயனை கண்டவை காட்டும். புதுத்தாழ்வார் பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் சொன்னார் இல்லையா? அதனால தான் மாமலராள் தன்னோடு திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். அந்த திருங்கிறத இங்கே மாமலராள் போட்டார். மாமலராள் தன்னோடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பேயாழ்வார் பொன்னடி போற்றும், அவருடைய திருவடிகளை போற்றுகின்ற ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்தாள் சென்னியில் தூடும். ராமானுஜருடைய திருவடிகளை தலையில் ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கும் திருவுடையார் என்றும் சீரியரே. அந்த பேருடையவர்கள் எப்பொழுதும் சிறந்தவர்கள். பொதுவான அர்த்தம் இங்கே இருக்குது. உள்ளத்தே மண்டி கிடந்த இருள் நீங்கியபின் திருமகளோடு பெருமானை திருக்கோவலூரில் தான் கண்டதை கூறும் பேயாழ்வாரின் பொற்றடிகளை போற்றும் ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் திருவடிகளை தலைமேல் அணியும் பெரியோர் மேன்மையானவரே. பெருமாளுடைய திருவடி இல்லை, பேயாழ்வாரோட திருவடி இல்லை, ராமானுஜர திருவடியை சொல்கிறார். பாருங்கள், தொண்டர் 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 அப்படின்னு வந்திருக்கு இந்த பாசுரம். நல்லா புரியுதா உங்களுக்கு? தமிழ் தலைவன் அப்படின்னு பேயாழ்வாரை சொல்கிறார். பொன்னடி போற்றும் பெருமாள் இல்லை, பேயாழ்வார் திருவடியும் இல்லை, ராமானுசர் அன்பு பூண்டவர், ராமானுசருக்கு அன்பு பூண்டவர்கள். அவருடைய திருவடிகளை தலையிலே சூடுபவர்கள் மிகச் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? ஸோ இன்னொருத்தரம் பாசுரம் படிச்சுடலாம். மன்னிய பேர் இருள் மாண்டவின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனைக் கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்தாள் சென்னியற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. ஸோ இந்த பகுதி இதோடு முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.